என்ன செய்வாங்க? வெள்ளை உடுப்பாட்டுவாங்க, மையத்தை வச்சுக்கொண்டு வெள்ளை புடவையால கஃன் செய்வாங்க, கொழுப்பாட்டுவாங்க, ஒழுவெடுத்துடுவாங்க, சுருமா பூசுவாங்க, அத்தர் பூசுவாங்க, தக்பீர் கெட்டி வைப்பாங்க. வாழ்க்கையிலே வெள்ளை உடுத்திருக்க மாட்டார், ஆனால் அன்றைய தினம் அவருக்கு வெள்ளை உடுப்பு உடுப்பாட்டப்படும். வாழ்க்கையிலே சுருமா போட்டிருக்க மாட்டார், அன்றைக்கு சுருமா போடப்படும். வாழ்க்கையிலே ஒழு எடுத்திருக்க மாட்டார், ஆனால் ஒழு எடுத்து விடப்படும். இதெல்லாம் எங்கட மையத்தை வச்சு கொண்டு செய்வாங்க. கண்ணியமானவர்களே, வெள்ளை உடுப்பு உடுத்து கொண்டு வந்தார், சுருமா போட்டு கொண்டு வந்தார், சுன்னத்தை ஹயாத்தாக்கின நிலையில வந்திருக்கிறார், அதனால அவருக்கு சொர்க்கம் என்று எங்கேயுமே சொல்லிட்டார். எங்கட ஹயாத்துல நாங்க சுன்னத்தை ஹயாத்தாக்கணும், எங்கட ஹயாத்துல நாங்க சுன்னத்தை ஹயாத்தாக்கணும். ஹயாத்தோடு இருக்கும் பொழுது சுன்னத்தை மௌத்தாக்கிட்டோம், மௌத்தாகினத்துக்கு பின்னால எங்கட ஜனாசாவை வச்சுக்கொண்டு சுன்னத்தை ஹயாத்தாக்குறாங்க. இதனால எந்த ஃபாய்தாவும் கிடையாது. கண்ணியமான சங்கையான சகோதரர்களே, பெரியார்களே, சுன்னத்தினுடைய மதிப்பு என்ன, அதனுடைய பொறுமதி என்ன? முபாரக்கான தாவத்துடைய உழைப்பினுடைய அடிப்படை நோக்கமே சுன்னத்தை உயிர்ப்பிப்பது தான்.